ஞாயிற்றுக்கிழமையை அசைவ நாளாக எடுத்துக்கொண்டாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் செய்யும் பூஜை மிக மிக முக்கியமான பூஜையாகும். முக்கியமாக ஏதாவது விஷயங்கள் வீட்டுல விசேஷங்கள் நடக்கவில்லை, எதுவுமே காரிய தடைகள் நிறைய இருக்கின்றன அப்படின்னு நீங்க யோசிச்சாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டு முறையை அழகாக எடுத்துக்கொள்ளலாம். நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை மாலை நேரத்துல நீங்கள் செய்யும் அந்த பூஜைக்கு அதிக நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அந்த ஞாயிறு சாயங்கால வேளை அந்த ராகு கால பூஜை ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அந்த ஒன்றரை மணி நேரத்துல நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய சக்தி அந்த டைமுக்கு உண்டு அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். அன்று அசைவம் சாப்பிட்டதனால் பூஜை முறைகளை செய்யக்கூடாதா அப்படின்னா யோசிக்காம குளித்துவிட்டு தாராளமாக செய்து கொள்ளலாம். எப்படியும் மூன்று மணி நேரம் ஆகும் அசைவம் சாப்பிட்டால் ஜீரணமாகுவதற்கு. அந்த டைமை கணக்கு பண்ணி கூட நீங்க மத்தியானம் சாப்பிட்டுட்டு மூன்று மணி நேரம் கழித்து குளித்து இந்த பூஜையை செய்து கொள்வது மிக மிக நல்லது. அந்த ஒன்றரை மணி நேரம் பூஜை ஆலயங்களில் செய்வது மிகச்சிறந்த வழிபாடாகும். எந்த தெய்வத்திற்கு என்ன விசேஷங்கள் எப்படி வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற முறை இல்லை. முக்கியமாக அன்று துர்க்கை வழிபாட்டு முறை மிகச் சிறந்த வழிபாட்டு முறையாக இருக்கும். எலுமிச்சம் கனி எடுத்து நீங்க அனைவருக்கும் தானம் கொடுப்பது, பூஜையில் வைத்து வணங்குவது, இப்படி ஏராளமான விளக்குகள் ஏற்றி வழிபடுவது என்று உங்களுக்கு எப்படியெல்லாம் தோன்றுகின்றதோ அப்படியெல்லாம் இந்த ஒன்றரை மணி நேரத்தை பயன்படுத்தும் பொழுது நினைத்த காரியங்கள் மூன்று வாரத்திற்குள் உங்களுக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். இதனையும் நீங்கள் செய்து கொள்ளலாம்.